வீட்டில், கடையில், இல்லை எங்கேருந்து இருந்தால் கூட நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துன்னு இருக்கிறீங்க. நான் உங்களுக்கு ஒரே விஷயம் தான் சொல்லின்னு இருக்கிறேன், நேரத்தை வீணடிக்காதீங்க, இப்போவே வியாபாரத்தை ஆரம்பிங்க. அதுதான் என்னோட, நான் பர்டிகுலர் Kesaria Textile கம்பெனிலேருந்து நான் பேசின்னு இருக்கிறேன். இந்த கம்பெனியோட பேர் உங்களுக்கு, சேனல் பேர் உங்களுக்கு எழுதுன்னு இருக்கும். சப்ஸ்கிரைபர் கூட நீங்கள் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நான் உமன்ஸ் லேடிஸ் வியர்க்கான அத்தனை வெரைட்டிக்கான வீடியோ உங்களுக்கு நான் போட்டுன்னே இருப்பேன். கூர்த்திஸ்க்கான, காட்டன்ஸ்க்கான, ப்ளஸ் பிரிண்ட்டுக்கான எல்லா வெரைட்டியும் நான் உங்களுக்கு போட்டுன்னே இருப்பேன். அந்த வீடியோவில் போய் கூட நீங்கள் பார்க்கலாம். இது ஏதோ பார்த்தீங்கன்னா நான் ஒரு என்னோட கம்பெனிக்காக சொல்லின்னு இருக்கிறேன் அதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துறாதீங்க, நினைச்சிடாதீங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் இங்க கொடுக்க போறேன். அது நீங்க எடுத்துக்கோங்க, அட்வைஸா ஒரு பார்த்துக்கோங்க, இல்லைன்னா என்னன்னு எனக்கு கூட தெரியாது. ஸோ நண்பர்களே, நீங்க இந்த உங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்க வீட்டுல இருந்து இந்த வீடியோ பார்த்துன்னு இருக்கிறீங்க, ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க, இல்லை ப்ளஸ் உங்களோட கான்செப்ட்ஸு, இல்லை உங்களோட ஏதாச்சும் டீச்சர் வேலை பார்க்குறாங்க, யாராச்சும் அவங்க கடை இருக்கு, யார கடை பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது மெக்கானிக்ல இருக்காங்க, இல்லை வேற எங்க கடையில எந்த ஒர்க்ல இருந்தா கூட பரவாயில்ல, நீங்க பார்த்துன்னு இருக்கிறீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒண்ணு மட்டும் தான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். கொரோனாக்கு அப்புறமா நம்ம கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா ஒரு சேஞ்சஸ் நடந்திருக்கு. இப்போ இருக்கிற சூழ்நிலையில நிலைமையில பாத்தீங்கன்னா பிஸ்னஸ் ஒரு என்ன சொல்றது ஒரு நெசசிட்டியா உருவாயின்னு இருக்குது, இம்பார்ட்டண்டா உருவாயின்னு இருக்குது. அந்த பிஸ்னஸோட வேர்ட் நீங்க கவனிச்சு நீங்க கேளுங்க. அந்த வேர்டு இப்போ கொரோனாக்கு அப்புறமா ரொம்பவே உங்களுக்கு நீடா நெசசிட்டியா இருக்க போகுது. அந்த பிஸ்னஸ்ல பாத்தீங்கன்னா எந்த பிஸ்னஸ்லயா நீங்க இருக்கலாம், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இல்லை ப்ளஸ் உங்களுக்கு டெக்ஸ்டைல்ல, கார்மெண்ட்ல, ப்ளஸ் எந்த இண்டஸ்ட்ரியிலையும் இருந்தாலும் ஒரு இன்ட்ரெஸ்ட் நீங்க வைங்க. பார்ட் டைம் அந்த பிஸ்னஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. சப்போஸ் எனக்கு மற்ற பிஸ்னஸ்க்கு தெரியாது, எனக்கு என் பிஸ்னஸை தகுந்து உங்களுக்கு ஒரு சொல்ல போகிறேன். சப்போஸ் எங்களோட ஒரு பார்த்தீங்கன்னா நான் ஏதோ ஃபோர்ஸ்லாம் பண்ணல, ஏதாச்சும் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிளை நான் சொல்லின்னு இருக்கிறேன், அதுதான் ஓகே. ஒரு மிஸ் இருந்தாங்க நம்மகிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா மனிஷா மேம்னு ஒருத்தர் இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு 10,000 ரூபாய் 15,000 ரூபாயிலேருந்து ஒரு என்ன சொல்றது saree எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்கினாங்க. அந்த பர்ச்சேஸ் பண்ணிட்ட பிறகு அவங்க 10,000 15,000லேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு அவங்க தன்னோட சொந்த கடையில இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க கூட அந்த என்ன சொல்றது பயணம் பண்ணலாம், வீட்டுல இருந்து சொந்த கடையில இருக்கிற பயணம். ஸோ அதுல இருந்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. cotton இருக்கு, குர்த்திஸ் இருக்கு, எல்லாம் இருக்குங்க. நீங்க 10-5 கடைக்கு நீங்க போகவே வேண்டாம். வெறும் ஒரு இடத்துல நம்ம கடையில வந்தாவே போதும். இது நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா சூரத்ல இருக்குது. சூரத்ல நீங்க இந்த மாதிரி நிறைய என்ன சொல்றது கடை இருக்கு. ஆனா ஜென்யூனான கம்பெனி நம்ம கம்பெனி மட்டும்தான். நிறைய கடைகளோட வீடியோ இப்போ பாத்தீங்கன்னா நீங்க பார்த்துருப்பீங்க யூடியூப்ல நிறைய சர்வைவ் ஆயின்னு இருக்குது, நிறைய சர்ச் பண்ணிட்டு பார்த்துன்னு இருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒன்று ஏஜென்ட்ஸ், தலால்ஸ் ப்ளஸ் ஆட்டோக்காரெல்லாம் நிறைய இருக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கே வராங்க சூரத்தில். சூரத்து பேர் எடுத்தாவே நிறைய பேர் பயந்துடுறாங்க. நிறைய பேர் வராங்க சூரத்தில். அவங்க பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஏஜென்ட்ஸ் அவங்களாம் கூட தலால்ஸ் அவங்களாம் கிட்ட போய் ஆட்டோக்காரர் கூட போய் அவங்க தன்னோட ஹார்ட் அண்ட் மணியை நஷ்டம் ஆயிடுறாங்க. அவங்களுக்காக நான் ஒன்று சொல்லிடுறேன், நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே ஒரு நாளுக்கு முன்னாடி நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் கால் பண்ணிட்டா போதும், நாங்கள் உங்களுக்கு பிக்கப் பண்ணுறோம் ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நண்பர்களே, இது நான் சொன்னது எங்களோட பிஸ்னஸை பார்த்து. இப்போ உங்களோட என்ன சொல்கிறது ஐடியா இல்லைன்னா உங்களோட மோட்டிவேஷன், உங்களோட இன்ட்ரெஸ்ட் மொபைல் ஷாப்பில் இருக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஜுவல்லரி, ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி பிஸ்னஸில் உங்களோட இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம். ஏகப்பட்ட பிஸ்னஸ் இருக்குது. இன்னைக்கு உங்கள் ஃபோன் இருக்குது, அது வெறும் என்டர்டெயின்மெண்ட்காக யூஸ் பண்ணாமல் ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனுக்காக நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் சொன்னது இவ்வளோ மட்டும்தான். நேரத்தை வீணடிக்காதீங்க ப்ளீஸ், அது மட்டும் தான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வேற ஏதாச்சும் உங்களோட கேள்வி ஏதாச்சும் பாக்கின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் சொல்லலாம். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இந்த மாதிரி நான் போட்டுன்னே இருப்பேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।